வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. சமீபத்தில் பல சமூக ஊடகங்களில் 1300 வருஷங்களாக தண்ணீரில் மிதக்கும் மகாவிஷ்ணு சிலை அப்படின்னு நிறைய பதிவுகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவுகளை பற்றின டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தேடும்பொழுது நேபாள நாட்டோட தலைநகர் காட்மாண்டு இருக்குது பாருங்கள், அதுலேருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் சிவபுரி மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு அருகில் புத்தானிகந்தா அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க, மகாவிஷ்ணுவோட கோயில். இந்த கோவிலில் மகாவிஷ்ணு பாற்கடலில் படுத்திருக்கிறது மாதிரி ஒரு சிலை அமைச்சிருக்கிறதா சொன்னாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த புத்தானிகந்தா அப்படிங்கிற கோயிலில் மகாவிஷ்ணுவோட சிலையை ஆதிசேஷன் மேலே பாற்கடலில் படுத்திருக்கிறது மாதிரி இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. சுமார் 14 அடி உயரத்தில் இந்த சிலையோட அமைப்பு இருக்குது. இந்த மகாவிஷ்ணுவோட கைகளில் சங்கு சக்கரம்லாம் இருக்குது. ஒரு பெரிய குளத்தில் கருங்கல்லால் பீடம் ஒன்று அமைச்சு அது மேலே இந்த மகாவிஷ்ணுவோட சிலையை அமைச்சிருக்காங்க. அந்த குளம் முழுக்க தண்ணீர் நிரப்பியிருக்காங்க. அந்த குளத்தோட மேல் கரையிலேருந்து பார்க்கும்பொழுது தண்ணீரில் இந்த சிலை மிதக்கிறது மாதிரி பார்க்க தோணுது. குளம் நல்ல பெரிய குளமாக இருக்குது. இந்த சிலை 7ஆம் நூற்றாண்டிலே வடிவமைக்கப்பட்டதாக கருதப்படுது. சிலைக்கு அடிப்பக்கம் வெளியில் தெரியாத வண்ணம் கற்களால் இது ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க. தண்ணீர் நிரம்பி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து தண்ணீரில் மிதக்கிற மாதிரியா இருக்கும். இதை வச்சு தான் எல்லாருமே 1300 வருஷமாக அந்த சிலை, மகாவிஷ்ணு சிலை தண்ணியில் மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குளத்தில் உள்ள நீர் வெளியேறத்துக்கும் திரும்ப ஃபில் பண்ணுறதுக்கும் வழிகள்லாம் வச்சுருக்காங்க. சிலை வந்து குளத்தோட நடுப்புற இல்லாமல் ஒரு சைடாக தான் இருக்குது. அந்த சிலைக்கு போய் வரத்துக்கு ஒரு சைடு சிலை, இந்த மகாவிஷ்ணு சிலைக்கு பின்பக்கம், அதாவது கால் பக்கத்தில் இறங்கி வரத்துக்கான படிகள்லாம் அமைச்சிருக்காங்க. அது வழியாக தான் கோயில் அர்ச்சகர்கள்லாம் இறங்கி வந்து அந்த சுவாமிக்கு பூஜை பண்ணுறது மற்றதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மகாவிஷ்ணுவோட சிலை மட்டுமே 14 அடி லென்த்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் சுற்றிலும் ஆதிசேஷன் வேறு, அது நல்ல உயரமாக 4-5 அடுக்கு ஆதிசேஷன் மேலே மகாவிஷ்ணு படுத்திருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தலைக்கு மேலே ஆதிசேஷனோட படம் எடுத்திருக்க மாதிரி அதுவும் அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி சிலைகள் வந்து நான் காட்மாண்டில் இன்னும் சில இடங்களில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸு தெரியல நமக்கு. ஆனால் அந்த குளத்துல நீர் நிரம்பிய நிலையில் அந்த மேலேருந்து அந்த சிலையை பார்க்கும்பொழுது மகாவிஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மேலே ஒய்யாரமாக படுத்திருக்க மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக அந்த இடத்த அமைச்சிருக்காங்க. 7ஆம் நூற்றாண்டிலே இவ்வளோ அழகாக அதை வடிவமைச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒரு அமைப்பு இங்கே தமிழ்நாட்டிலையும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்டையும் இன்டர்நெட்லேயும் தேடும்பொழுது நம்ம சென்னைக்கு அருகிலேயே தண்ணீரில் மிதக்கும் விஷ்ணு பகவானை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுது. அதை பற்றின விவரங்கள்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சென்னை அடுத்த திருவள்ளூருக்கு அருகில் இருக்கிற காக்களூரில் உள்ள பூங்கா நகரில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வீடுகள்லாம் உருவான போதே இங்கே வந்து சிவா விஷ்ணு கோயில் உருவானது. அதுக்கப்புறம் படிப்படியாக இது விரிவடைஞ்சு இன்றைக்கி 46 விக்கிரகங்களோட வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஏரியா மக்களோட மிக மிக முக்கியமான ஒரு கோயிலாக இது கருதப்படுது. இந்த கோயிலில் 2012ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யும் போது காட்மாண்டில் உள்ள தண்ணீரில் மிதக்கும் மகாவிஷ்ணு போல இங்கேயும் பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இந்த ஆலயத்தோட அறங்காவலர் குழு தலைவர் காட்மாண்டு சென்றபோது அங்கு தரிசித்த இந்த மகாவிஷ்ணுவோட சிலையை நினைவு கூர்ந்து அதே மாதிரி இங்கேயும் தண்ணீரில் மிதக்கிற மாதிரி ஒரு மகாவிஷ்ணு சிலையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த வேலையை ஆரம்பித்தாங்க.
அங்கே இருக்கிற மாதிரி இங்கே பெரிய அளவில் இடம் இல்லாதனால கோயில் வளாகத்திலேயே ஒரு சைடில் இந்த மாதிரி சின்ன லெவலில் ஒரு சிலை ஒன்று பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பித்து சுமார் 12 டன் எடையோட 8 அடி உயரத்தோட உருவானது தான் இந்த ஜலநாராயணர் சிலை. 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஜலநாராயணர் அப்படின்னு பெயரிடப்பட்டு பிரதிஷ்டை மற்றும் கும்பாபிஷேகம் மிக மிக சிறப்பாக நடந்ததுங்க. ஒரு செவ்வக வடிவ தொட்டியில் நீர் நிரப்பி அதில் 11 தலை ஆதிசேஷன் மேலே ஒய்யாரமாக துயில் கொண்டிருக்கிறாருங்க அந்த ஜலநாராயணர். செவ்வக வடிவ தொட்டினா சின்ன தொட்டிலாம் இல்லைங்க, நல்ல ஒரு 15 அடிக்கு மேலே அகல நீளமும் ஒரு 10 அடிக்கு மேலே அகலமும் இருக்கிற மிகப்பெரிய தொட்டி. ஒரு 10 அடி ஆழத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஆகாயத்தை நோக்கி புன்னகை பூத்தவாறு நடன கோலத்தில் காட்சியளிக்கும் இவர் 4 கைகள்லையும் அச்சை பாத்திரம், சங்கு, சக்கரம், கதாயுதம் ஏந்தி காட்சியளிக்கிறாரு. தொட்டியோட ஒரு பகுதி சோத்தில் மகாலட்சுமி தாயாரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பக்தர்கள் தொட்டியில் இறங்குறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுங்க. மேலே இருந்து தான் அந்த பகவானை தரிசிக்க முடியும். மேலேருந்து பகவானுக்கு எதிர் திசையில் நின்று பார்க்கும்பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது இதை பார்க்குறது. ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் பழைய தண்ணீரை வெளியேற்றிட்டு புது தண்ணீர் மறுபடியும் விடுறாங்க. இந்த ஜலநாராயண பெருமாளுக்கு பன்னீராலையும் வாசனை திரவியங்களாலையும் அபிஷேகம் செய்கிறாங்க. தொலைக்காட்சியில் கலர்ஸ் டிவின்னு ஒரு டிவி வருது பாருங்கள். அந்த டிவியில் காலையில் சுப்பிரபாதம் போடும்பொழுது இந்த பகவான் அந்த ஜலநாராயண பெருமாளை அடிக்கடி காட்டுவாங்க. அதை பார்க்கும்பொழுது இங்கே எங்கேயும் இல்லை போல வேறு ஏதோ ஸ்டேட்டில் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது, சென்னைக்கு பக்கத்துலேயே திருவள்ளூர்லேயே அந்த இடம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க அந்த ஜலநாராயண பெருமாள். தனியாக அதுக்குன்னு ஒரு சந்நிதி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் அந்த பெருமாளை மேலேருந்து பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்குது அதோட காட்சி. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவள்ளூர் ரயில் மார்க்கத்தில் புட்டூர் ரயில் நிலையத்துலேருந்து இறங்கலாம், இல்லைன்னா திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் இறங்கலாம். ரெண்டு இடத்துலையும் இறங்கி இங்கேருந்து ஆட்டோவில் வந்துடலாம். பூங்கா நகர் ஜலநாராயண பெருமாள் கோயில்னு சொன்னால் கொண்டாந்து இங்கே விட்டுருவாங்க. பஸ் மார்க்கத்தில் போகணுன்னா ஆவடியிலேருந்து திருவள்ளூர் போகிற வழியில் ஆயில் மில் ஸ்டாப்னு இருக்குது. அந்த இடத்துல இறங்கி இந்த கோயில் அடையலாம். நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு காட்சி இந்த ஜலநாராயண பெருமாளோட காட்சி. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த ஜலநாராயண பெருமாளை பார்த்துட்டு வாங்க. காலையில் 5 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், திரும்ப சாயங்காலம் 4 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். திருவள்ளூர் போயிட்டிங்கன்னா அந்த கோயில் போகிற சேர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த திருவள்ளூரில் தான் புகழ்மிக்க வீரராகவ பெருமாள் கோயில் இருக்குது. நீங்கள் இந்த வீரராகவ பெருமாளையும் பார்த்துட்டு இந்த ஜலநாராயண பெருமாளையும் தரிசித்து வரலாம். வாய்ப்பு இருக்கவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.